அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தில் எந்தெந்த தொகுதிகளை எந்தெந்த கட்சிகள் கைப்பற்றும்? 18வது மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியில் திமுக, Congress, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, IUML, Kongu நாடு தேசிய மக்கள் கட்சி போன்ற கட்சிகளுக்கு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, கமலஹாசனின் மக்கள் நீதி மய்ய கட்சிகளுக்கு இடங்கள் ஒதுக்கப்படவில்லை. இதேபோன்று அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியில் அதிமுக, தேமுதிக, SDPI மற்றும் புதிய தமிழகம் கட்சிகள் மட்டுமே இணைந்துள்ளன. பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் மூன்றாவது கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, OPS, TTV தினகரனின் அமமுக, தமிழ் மாநில Congress கட்சி, புதிய நீதி கட்சி, IJK, Devanatha யாதவனினுடைய கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. நான்காவது நாம் தமிழர் கட்சி இந்த முறையும் தனித்தே போட்டியிடுகிறது. இந்த கூட்டணியில் திமுக கூட்டணியானது 29லிருந்து 33 இடங்களை கைப்பற்றும் என்றும், அதிமுகவானது 1லிருந்து 3 இடங்களை கைப்பற்றும் என்றும், பாரதிய ஜனதா கட்சி 2லிருந்து 6 இடங்கள் வரையில் கைப்பற்றும் என்றும், நாம் தமிழர் கட்சி ஒரு இடத்தை கூட கைப்பற்றவில்லை என்றாலும் 2019ஆம் ஆண்டு தேர்தலை காட்டிலும் இந்த தேர்தலில் இவர்களினுடைய வாக்கு வங்கி சுமார் 7% அளவுக்கு உயரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது இவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுதைய நிலவரத்தின்படி டைம்ஸ் now கருத்து கணிப்பின் அடிப்படையிலும், பேராசிரியர் ராஜநாயகத்தின் கருத்து கணிப்பின் அடிப்படையிலும், லயோலா கல்லூரியினுடைய கருத்து கணிப்பின் அடிப்படையிலும் இத்தனை இடங்களை இந்தந்த கட்சிகள் கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. அவற்றின் விவரங்களை நாம் காணலாம்.
திமுக கூட்டணி 26% வாக்குகளை கைப்பற்றும் என்றும், அதில் Congress கட்சி 18% வாக்குகளையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2% வாக்குகளையும், மதிமுக 1% வாக்குகளையும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் தலா 2% வாக்குகளையும் கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிமுக 17% வாக்குகளை கைப்பற்றும் என்றும், அதில் உள்ள தேமுதிக 1% வாக்குகளை கைப்பற்றலாம் என்றும், பாரதிய ஜனதா கட்சி 19% வாக்குகளை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு 10% வாக்குகளும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 5லிருந்து 6% வாக்குகளும், OPS, TTV Dinakaran, Tamil மாநில Congress, புதிய நீதி கட்சி, IJK கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகளுக்கு மற்ற வாக்கு சதவீதம் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மற்ற கட்சிகள் 20% பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் தொகுதிகளாக கூறப்பட்டுள்ளவை கோயம்புத்தூர் தொகுதி, வேலூர் தொகுதி, திருநெல்வேலி தொகுதி, தருமபுரி தொகுதி, நீலகிரி தொகுதி, தென் சென்னை தொகுதி. கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை அவர்களும், வேலூர் தொகுதியில் ஏசி சண்முகம் அவர்களும், திருநெல்வேலி தொகுதியில் நயினார் நாகேந்திரன் அவர்களும், தருமபுரி தொகுதியில் சௌமியா அன்புமணி அவர்களும், நீலகிரி தொகுதியில் எல் முருகன் அவர்களும், தென் சென்னை தொகுதியில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் வெற்றி பெறுவதாக கூறப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் திமுக மட்டும் வடசென்னை தொகுதி, மத்திய சென்னை தொகுதி, காஞ்சிபுரம் தனி தொகுதி, அரக்கோணம் தொகுதி, ஆரணி தொகுதி, திருபெரம்பதூர் தொகுதி, நாமக்கல் தொகுதி, திருவண்ணாமலை தொகுதி, சேலம் தொகுதி, பொள்ளாச்சி தொகுதி, தஞ்சாவூர் தொகுதி, தூத்துக்குடி தொகுதி, தென்காசி தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி, பெரம்பலூர் தொகுதி போன்ற தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று திமுக கூட்டணியில் உள்ள Congress கட்சியானது கடலூர் தொகுதி, கிருஷ்ணகிரி தொகுதி, கரூர் தொகுதி, சிவகங்கை தொகுதி, கன்னியாகுமரி தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி மற்றும் விருதுநகர் தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிமுகவோ விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் போட்டியிடும் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் என்ற இரு தொகுதிகளையும் கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சிதம்பரம் தொகுதியில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்களும், விழுப்புரம் தொகுதியில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான துரை ரவிக்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திருப்பூர் தொகுதியில் வெற்றி பெறும் என்றும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மதுரை, திண்டுக்கல் என்ற இரு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்றும், மதிமுக தான் போட்டியிடும் திருச்சி தொகுதியில் வெற்றி பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று பாரதிய ஜனதா கூட்டணியில் உள்ள தருமபுரி தொகுதியானது பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரான சௌமியா அன்புமணி வெற்றி பெறுவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிமுக 3 தொகுதிகள் வரை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. அவைகள் ஈரோடு, நாமக்கல் மற்றும் நாகப்பட்டினம் அல்லது தேனி என குறிப்பிடப்பட்டுள்ளது. இவையே தமிழகத்தில் உள்ள கட்சிகள் பெறக்கூடிய தொகுதிகளாக உள்ளது. மேற்குறிப்பிட்ட கட்சிகள் அனைத்தும் 3 அணிகளாக போட்டியிடுகின்றன. நாம் தமிழர் கட்சி மட்டும் தனித்து போட்டியிடுகிறது. நாம் தமிழர் கட்சி 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 7% வாக்குகளை பெற்றிருந்தது. அதற்கு முன்பு நடைபெற்ற 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 5% வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த முறை நாம் தமிழர் கட்சி 12% மேற்பட்ட வாக்குகளை பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. இதுவே அக்கட்சிக்கு வெற்றியாக பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய செல்வாக்கு என்பது இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்பது தமிழ் மண் சார்ந்த கொள்கை என்பதனால் இங்கு இளைய தலைமுறை வாக்காளர்களால் இது அதிகம் கவரப்படுவதாகவும், எனவே முந்தைய தேர்தல்களை விட இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கு சதவீதம் உயரும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
மேற்குறிப்பிட்டதனுடைய அடிப்படையில் திமுக கூட்டணியானது 29லிருந்து 31 இடங்கள் மட்டும் அன்று மேலும் பல இடங்களை கைப்பற்றுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. பாரதிய ஜனதா கட்சியானது 6 இடங்கள் வரையில் கைப்பற்றலாம் என்பது கருத்து கணிப்பே தவிர இறுதி முடிவு அல்ல. பாரதிய ஜனதா கட்சி 1-2 இடங்களை பெறுவதே இங்கு குதிரை கொம்புதான். இதேபோன்று தர்மபுரியில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. தர்மபுரியில் தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி திமுகவின் கையே ஓங்கி உள்ளது. இதேபோன்று தென் சென்னையில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. கள நிலவரத்தின்படி திமுகவே அங்கு வெற்றி பெறும். இதேபோன்று நீலகிரி தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதாக கூறப்பட்டுள்ளது. அங்கும் ஆ ராசா அவர்களே வெற்றி பெறுவார்கள். இதேபோன்று
புதுச்சேரியை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் என்றும் லட்சத்தீவு, அந்தமான் நிக்கோபார் தீவு, டையூ டாமன், சண்டிகர் போன்ற இடங்களையும் பாரதிய ஜனதா கட்சியே கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
அதிமுக 3 இடங்கள் வரை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. இதில் நாகப்பட்டினம் தொகுதியையும் கூறப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் அல்லது தேனி தொகுதியையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேனி தொகுதியில் அதிமுக வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம். முக்குலத்தோரினுடைய வாக்கு அதிமுகவிற்கு விழாது. அது மட்டும் அல்லாமல் தேனி தொகுதியில் டிடிவி தினகரன் வெற்றி பெறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. கள நிலவரங்களும் அதையே தான் தெரிவிக்கிறது. இதேபோன்று நாகப்பட்டினம் தொகுதியில் அதிமுக வெற்றி பெறுவதாக கூறப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் தொகுதியையும் கம்யூனிஸ்ட் கட்சியே கைப்பற்றும் என்றே கூறப்பட்டுள்ளது. கள நிலவரங்களின் அடிப்படையில் அங்கு அதிமுக கைப்பற்றுவது என்பது இயலாத காரியம். மற்றபடி அதிமுகவும் ஒரு இடத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு மட்டுமே உள்ளது. இவற்றை அனைத்தையும் கூட்டி கழித்து பார்த்தால் திமுகவானது இந்த முறை 32லிருந்து 36 தொகுதிகள் வரையில் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. திமுக கூட்டணியில் உள்ள Congress கட்சி 8 தொகுதிகளையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் போட்டியிடும் 2 தொகுதிகளிலும், கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி 1 தொகுதியையும், மதிமுக 1 தொகுதியையும் கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. IUML போட்டியிடும் ராமநாதபுரம் தொகுதியில் கள நிலவரம் OPSக்கு சாதகமாக உள்ளது. அங்கு இறுதி நேரத்தின்படி எது வேண்டுமானாலும் நடைபெறலாம். இதுதான் தமிழகத்தில் ஒவ்வொரு கட்சியும் பெறக்கூடிய இடங்களும் நிலவரங்களும் ஆகும். நன்றி.